ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 24/4/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது நம்மளோட ரெண்டாவது சேனல். ஸோ இதில் வந்து இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இதுலேயும் வீடியோ வரும். டிஆர் கெஸ்ஸிங்கும் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் வீடியோ வரும், கெஸ்ஸிங்காகவும் வரும். டிஆர் கெஸ்ஸிங்கும் வேணும்னா சொல்லுங்கள், பேட்டர்னாக வரும். டெய்லியும் கெஸ்ஸிங்க்கு வந்து வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா 3 மணிக்கு கேஎல் வந்து பார்த்திங்கன்னா 26க்கு 26 நிறுத்தினதுனால நான் வந்து ஏபி வந்து 62 வரும், ஏன்னா திருப்பி தான் வைப்பான்னு நினச்சேன். ஆனால் ரெண்டு நம்பரையுமே 26 ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி 226ன்னு வச்சுட்டான். ஏன்னா ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 526, நம்ம பழைய சேனலில் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதனால் காமிக்கிறேன். ஏ போர்டு 6 வந்திருந்தால் 526, 262, பி போர்டு 2 வந்துச்சுன்னா 262, ஏபி வந்து 62 வரணும், அதனால் நான் கொடுத்துருந்தேன். ஸோ நேற்று வந்து 26ன்னு திருப்பி வச்சிட்டான். ஸோ அதே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பார்த்திங்கன்னா நிறுத்திக்கிறான். போன வருஷத்துலேருந்து 792லேருந்து 2 நிறுத்தியிருக்கிறான். சரிங்களா? இப்போ அடுத்தது ஏபியில் இருக்கிற அந்த 79 இன்றைக்கி கேம் கொண்டு வரணும். இன்றைக்கி கேமில் இதுதான் கான்செப்ட்டு. எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா அங்கே 104லேருந்து 4க்கு பவர் 9 வைக்கக்குள்ள இந்த ஏபியில் இருக்கிற 10 அடுத்த நாள் வரணும். ஸோ ஏபியில் வந்து 10 இருக்குங்களா, இந்த 10 எடுத்து அடுத்த நாள் கொண்டு வரணும். 0 1ன்னு திருப்பியிருப்போம் ஏசியில். அதே கான்செப்ட் தான். ஸோ 792லேருந்து 2 நிறுத்தியிருக்கிறான். இப்போ அடுத்தது அந்த ஏபியில் இருக்கிற 79 79 97 நாளைக்கு வந்து சரி இன்றைக்கி வந்து வரணும் மெயினாக. அதே மாதிரி 9 நம்பர் ஆல் போர்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. 922ங்களா, 922லேருந்து 2 நிறுத்திட்டான். ஓகேங்களா, 2 நிறுத்திட்டான். அதுக்கு அடுத்தது 922 2 நிறுத்திட்டான். இப்போ ஒரு 2 மறுபடியும் ஒரு 9, ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே 99 வச்சுருக்கணும், சாரி 92, புரியுதுங்களா? இந்த 792லேருந்து 2 நிறுத்திட்டா ஸோ இந்த ஏபியில் இருக்கிற 92 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 92 ஸோ இங்கே வந்திருக்கணும். ஆனால் 52ன்னு வந்திருக்கு, 92ன்னு வந்திருக்கணும். 2 மட்டும் வந்திருக்குதுன்னா இன்னும் ஒரு 9 வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஆல் போர்டுக்கு 9 வரணும். இது மட்டும் காரணம் இல்லை, டெய்லி சார்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னாலும் 9 நம்பரு வரணும்.
பார்த்தீங்கன்னா 919 ஒரு நாள் கேப் விட்டு 919லேருந்து 964. ஸோ 19க்கு ஃபுல் பவர் 64. ஓகேங்களா? 919 19க்கு ஃபுல் பவர் 64. அப்போ 964ன்னு வந்திருக்கு. ஸோ இப்படி வச்சாவே இந்த 964 வெளி நம்பருக்கு இன்றைக்கி எடுத்துகிட்டு வரணும். 964 பவர் வச்சு வைக்கலாம், அல்லது இந்த 919 ரிப்பீட் மறுபடியும் பவர் வச்சு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கான்செப்ட்லேயும் 9 வருதுங்களா? அதே மாதிரி மேலே 925 கிராஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ 5 2 9, அதே மாதிரி 5 2 9 சி போர்டு 9 வரணும். இந்த கிராஸை பாருங்கள், 9 2 5 சி போர்டு 5 2, மறுபடியும் ஏ போர்டு 9 வரணும். ஸோ ஏசி வந்து 99 வரணும். ஏசி பொறுத்த வரைக்கும் 99 வரணும். அதனால் ஆல் போர்டு 9 99 ஏபிபிசி ஏசி மூணுலையுமே ட்ரை பண்ணலாம், வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏசி தான் 99 வரணும். ஸோ இதுலேயும் 9 நம்பர் வருதுங்களா? இது வந்து வீக்கிள் சார்ட்டில் இருக்கிறோம். இப்போ வந்து 809, 809லேருந்து பி போர்டுக்கு 0 நிறுத்திட்டான். ஓகேங்களா? பி போர்டுக்கு 0 நிறுத்திட்டான். இதுக்கு முன்னாடி இதே பேட்டர்னில் வந்த நம்பரை பார்ப்போம். இப்போ 920லேருந்து 0 நிறுத்திட்டான். அடுத்தது 92 இருக்குது பார்த்தீங்களா? அந்த 92 ஆல் போர்டு வரணும். அந்த அவுட்ரு நம்பர் 2 மட்டும் பார்த்தீங்கன்னா டபுள்ஸாக வந்திருக்கு. ஓகேங்களா? ரெண்டாம் நம்பர் வரணும், வந்திருக்கு. இப்போ 890, 90லேருந்து சி போர்டுக்கு 0 பவர்னு வச்சுட்டான். 0வும் 5ம் சேம் நம்பர் தான். அப்போ அடுத்தது இந்த 89 வரணும் ஆல் போர்டுக்கு. அவுட்ரு நம்பர் 9 வந்துடணும். 9 டபுளாக வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா 0 92, 0 92லேருந்து 2 நிறுத்திட்டா இந்த 0 9 ஆல் போர்டுக்கு வரணும். அவுட்டர் நம்பர் 9 வந்துருச்சு, 0 வந்துருச்சு. ஆனால் திருப்பி வச்சுருக்கிறான். ஓகேங்களா? ஸோ இதுதான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சாரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போர்டு எது வேணாலும் இருக்கலாம். சி போர்டோ இல்லை பி போர்டு ஏ போர்டு எதுனாலும் இருக்கலாம். அப்போ 809லேருந்து பி போர்டுக்கு 0 நிறுத்திட்டா ஏசியில் இருக்கிற 89 ஆல் போர்டு இன்றைக்கி வரணும். அவுட்டர் நம்பர் 9 நம்பர் இன்றைக்கி வந்துடணும். அதுதான் சரிங்களா? இப்போ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், 1க்கு 6க்கு 1 பவர் வைக்கக்குள்ள மேலே இருக்கிற நம்பரு 3க்கு 8 பவர் வந்திருக்கும். சேம் இதே கான்செப்ட் தான். இப்போ பி போர்டில் 0க்கு 0. அப்போ மேலே இருக்கிற இந்த 4 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வரணும். ஸோ ஆல்ரெடி ஏ போர்டில் 4 இருக்குது. ஓகேங்களா? இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பி போர்டு பவர் வச்சு வைக்கலாம். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு 9 நம்பரு கேமில் வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லா ரூட்லேயுமே 9 நம்பர் வரத்துக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அப்போ 9 நம்பர் வந்தால் ஸோ என்ன வரும்? ஏபிசிக்கு இதை வந்து நான் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ ஏபிக்கும் பிசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்துக்கிறேன். ஏசிக்கு உங்களால் முடிஞ்சுன்னா அந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 16 61 நான் ஏற்கனவே இந்த பழைய சேனலில் வீடியோ போடக்குள்ள மார்க் பண்ணி காமிச்சிட்டேன். இந்த லென்த்தாக போயிடும், அதனால் நான் மார்க் பண்ணி காமிக்கல. ஏன்னா 16 61 11லாம் வரணும் பிசிக்கு. இருந்தாலும் நான் காமனாக கொடுத்துறேன் 7 நம்பர் ஏபிக்கும் பிசிக்கும். 79 97 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 79 97 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 74 24 ஃபுல் பவர் வச்சா ஸோ 74 24 இந்த மாதிரி வரலாம். 16 61 11 இது வந்து பிசிக்கு மட்டும்தான், மெயினாக பிசிக்கு மட்டும்தான். ஏபி ட்ரை பண்ணுறதுனாலும் பண்ணி பாருங்கள், வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏபிக்கும் பிசிக்கும் டோட்டலாக 7 நம்பர். உங்கள் கணிப்பு அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். நான் ஆல் போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99 கொடுத்துக்கிறேன். ஏபிபிசி ஏசியில் வந்து 99 ட்ரை பண்ணுறதுனால பண்ணி பாருங்கள். அப்படி வரலினால் ஃபாலோவிங் நம்பராக ஒரு 2-3 நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள், வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு 99 கண்டிப்பாக வரணும். ஸோ இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை எடுத்துக்கோங்க. ஏபிக்கும் பிசிக்கும் ஏசி ஒரு சப்போர்ட்டுக்கு தான், வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏசிக்கு நம்பர் அதிகமாகிறதுனால தான் நான் வந்து ஏசி கொடுக்கல, சரிங்களா? ஏபியோ பிசியோ தான் வரணும். அதுவும் 79 97 டபுளாக ஏதோ ஒன்று வரணும், சரிங்களா? இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா 969 979 779 799. 7ம் 9ம் இதை ஒன்று டபுளாக வரணும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரணும். அதாவது 979 779 799. ஸோ இந்த மாதிரி தான் வரணும். அதேமாதிரி 89 வீக்லி சார்ட்டில் வரதுனால 989 199 991 919. ஏசி மட்டும் ஒரு 99 ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபிசி ஏசி மூணுலேயுமே ட்ரை பண்ணாலும் பரவாயில்ல. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.